வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் மீன ராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒன்பது நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். இப்ப அந்த குரு அதிபதியா பெற்றிருக்கிற ராசி எதுனா மீன ராசி. எப்பவுமே மீன ராசி பொறுத்தளவு கழுவுறு மீன்ல நலவுறு மீன். ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ராசி மீன ராசி. மற்ற ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனை இருந்ததுன்னா மீன ராசிக்காரங்க கூட இருக்கிறவங்க கிட்ட கேட்டோம்னா அவங்க கரெக்டான வழிகள் நம்ம சொல்லுவாங்க. ஆனா மத்தவங்களுக்கு ஐடியா சொல்லுவாங்க, ஆனா அந்த ஐடியா அவங்க ஃபாலோ பண்ண முடியாது. அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறது. எப்பவுமே இந்த ராகு என்ன பண்ணுவாருன்னா நம்மளோட ஆசைகளை தூண்ட வைப்பார். ராகுங்கிறது ஆசைகளை தூண்ட வைக்கிறவர் தான். ஒரு ஆசைகளை தூண்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்கிறவர் ராகு பகவான். இப்ப இந்த செப்டம்பர் மாதத்துல உங்களுடைய ராசி நாதன் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார் குரு பகவான். அதாவது ரிஷப ராசியில இருக்காரு. அதே நாலாம் இடத்துல செவ்வாய் பகவானும், ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும், ஏழாம் இடத்துல சுக்கிரனும் கேதும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்தினோட கிரக நிலைகள். இப்ப ஆல்ரெடி உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற சனி வக்கரம் அடைஞ்சிருக்காரு, விரயச்சனியா இருக்காரு. இப்ப இந்த விரயச்சனியில நம்ம என்ன பண்ணணும்னா விரயங்கள் ஏதாவது பண்ணிருங்க. விரயங்கள் நம்ம பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா அசையா சொத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இப்ப எதுக்காக விரயங்கள் நீங்க பண்ணணும்னா ஏழாம் இடத்துல சுக்கிரனும் ஆறாம் இடத்துல சூரிய பகவான் இருக்காரு. அந்த சூரிய பகவான் செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதிக்கு மேல கன்னி ராசிக்கு வராரு. அதாவது உங்க ராசியிலிருந்து ஏழாம் இடத்துக்கு வராரு. இந்த ஏழாம் இடத்துக்கு வரும் பொழுது அதுல ஆல்ரெடி நாலாம் இடத்துல செவ்வாயும் இருக்கு. இப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்னா சுப விரயங்கள் நீங்க பண்ணிக்கணும். ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இல்லைன்னா பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, திருமணம் பண்றது, இது எல்லாமே சுப விரயங்கள். இந்த சுப விரயங்கள் நீங்க பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் இருக்காது. இப்ப நம்ம வந்து ஒரு நல்ல காரியங்கள் நீங்க அசைய சொத்து மேல நீங்க ஒரு கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுனீங்கன்னா அது என்ன புரோஜனம். இதே கடன் வாங்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொடுத்துட்டு வந்தா என்ன ஆகும்?
கடனுக்கு கடனுமாகும், விரயத்துக்கு விரயமாகும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சுப விரயங்களை நீங்க தேடிப்போங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பன்னெண்டாம் இடத்துல சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால என்ன ஆகும்னா விபத்துகள் ஆயிருக்கும். ஆஹ் என்ன சார் நான் ஓரத்துல தான் போயிட்டு இருந்தேன், எங்கேயோ போற வண்டி நம்ம கிட்ட வந்துருச்சுன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு கவனமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த சனி வக்கரம் அடைஞ்சிருக்கனால சனி வந்து தாக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசியில இருக்கிற அந்த ராகு பகவான் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். அலர்ஜி ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளம், வயிறு சம்பந்தப்பட்டது, நுரையீரல் சம்பந்தப்பட்டது, இதய கோளாறுகள் இதெல்லாமே வரும். ஆனா அது வந்து நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை. பட் என்னதான் நம்ம வந்து அந்த ராகு உங்க ராசியில இப்ப கோச்சரப்படி இருந்தாலும் கூட உங்க ஜனன ஜாதகத்துல அந்த உங்க ராசி நாதனோட ஏதோ குரு பார்வைப்பட்டாலோ இல்ல சுபகிரகங்கள் பார்வைப்பட்டாலோ பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. நடக்கக்கூடிய திசாபதிகள் நமக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருந்துட்டாவே அது பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. பட் இப்ப இந்த கோச்சாரப்படி பார்க்கும் பொழுது உங்க ராசியில ராகு இருக்கிறதுனால இந்த பாதிப்புகள் கொஞ்சம் இருக்கும். அது மூணாம் இடத்துல குரு இருக்கிறத வந்து பார்த்துட்டீங்கன்னா சகோதரிகளை ஒற்றுமைப்படுத்தும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு அண்ணன் தம்பிங்களோ இல்ல அஹ் குடும்பத்துல உறவினர்களோ உங்ககிட்ட இருந்து சண்டை போட்டு விலகி போயிருக்கலாம். ஆனா அவங்கள திரும்பி நமக்கு வர முடியாதா, இல்ல நம்ம பண்ண தப்பு வந்து அவங்க பண்ண தப்பு அவங்க ஏத்துக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இப்ப அவங்க பண்ணக்கூடிய தப்பு எல்லாமே அவங்க ஏத்துக்குவாங்க. சில விஷயங்கள் வந்து ஆஹ் தப்பு பண்ணிட்டு பின்னாடி வருத்தப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா மறுபடியும் அவங்க தப்பு உணர்ந்து மறுபடியும் நம்ம தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வீடு கட்ட முடியல, இடம் வாங்க முடியல அப்படின்னு விருப்ப ஆஹ் விருப்பப்பட்டவங்களுக்கெல்லாம் இப்ப ஒரு அற்புத வாய்ப்பு. ஏன்னா அந்த மூணாம் இடத்துல இருக்கிற குரு பகவானும் நாலாம் இடத்துல இருக்கிற அந்த செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நல்லதை பண்ணுவாரு. அது இல்லாம உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற அந்த சனி உங்களுக்கு வந்து விரய குருவா விரய சனிவா இருக்கிறதுனால சுப விரயங்களை தேடி கொடுப்பாரு, சுப விரயங்களை அள்ளி கொடுப்பாரு. ஆனா இது கரெக்டான டயத்தில் நீங்க பயன்படுத்திக்கணும். நீங்க வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் உங்களை தேடி வரும் பொழுது அதை நீங்க கரெக்டா பயன்படுத்தாம அதை நீங்க வந்து தள்ளி விட்டீங்கன்னா எந்த ஒரு புரோஜனமும் இல்லாம போயிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த காலகட்டத்துல அசையா சொத்துல வண்டியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்து தவிர்த்துக்கிட்டு அசையா சொத்து மேல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, நமக்கெல்லாம் திருமணம் ஆகுமா அப்படின்னு கனவு காண்டிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கட்டாயம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். அதனால திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பா திருமணம் அமையும். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி வந்து திருமணம் பண்ணி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து பிரச்சனைகளோட இருந்தவங்களுக்கு, டைவர்ஸ் ஆனவங்களுக்கெல்லாம் ஏதாவது மறு திருமணம் பண்ணலாமா, மறு வாழ்க்கை நம்ம தேடி போகலாமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் கட்டாயம் இது மறு வாழ்க்கை தேடி போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க.
குழந்தை பாக்கியம் இல்லை. இப்ப உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிற செவ்வாயும் ஆ செவ்வாயோட அதிபதி வந்து சாரி நாலாம் இடத்துல இருக்கிற அதிபதி உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியனோட சேர்க்கப்பட்டிருக்காரு. அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டுலதான் இருக்காரு சூரியன். அப்படி இருக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எல்லாம் கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க குழந்தைகளுக்காக வேணும்னு சொல்லிட்டு நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாலுமே அந்த ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆயிருக்காது. இப்ப இந்த நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே அது கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு உண்டாகும். ரெண்டாவது தொழில். நிறைய பேர் இந்த ஏழரை சனியில தொழிலுக்கு போகலாமா வேண்டாமா, இல்ல ஒரு இடத்துக்கு நிரந்தரமா ஒரு தொழில் போயிட்டு இருப்பீங்க, இந்த ஏழரை சனி வந்ததுக்கு அப்புறம் அந்த தொழிலை முடக்கம் பண்ணி அந்த இடத்த விட்டுட்டு நீங்க வெளியே வந்திருக்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பண்ணாத தப்புக்கு தண்டனை நிக்க வச்சுட்டு வெளியே வந்திருப்பாங்க. ஆஹ் இப்ப ரொம்ப நாளா நீங்க ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுக்கான அங்கீகாரம் எல்லாமே கிடைச்சிருக்கும். இப்ப புதுசா ஏதாவது வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க மேல் அதிகா அதிகாரிகளோட சப்போர்ட்னால அங்க உங்க நேம் டேமேஜ் பண்ணி உங்களுக்கு பண்ணாத தப்புக்கு ஒரு பாதிப்பு வர வச்சு அந்த இடத்த விட்டுட்டு நான் எனக்கு இந்த தொழிலே வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வ வச்சிருப்பாங்க. அது வந்து உங்க மீன ராசிக்கு அது நடந்துருக்கும். நிறைய பேர் வந்து சொந்த தொழில் பண்ணியிருப்பாங்க. நம்ம வெளியூர் போய் பண்ணலாமா, இல்ல வெளிநாட்டுல சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கும். நம்ம வந்து ஒரு ஆ ஒரு தொழில் ஆரம்பிச்சிட்டோம், அந்த தொழிலை விட்டு நம்ம வெளியே வரக்கூடாது, அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம போராடணும் அப்படிங்கிற ஒரு தாட்டு உங்களுக்குள்ளேயே இருந்திருக்கும். ஆனா அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சுயஜாதகத்துல மட்டும் தொழில் ஸ்தானம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு அந்த தொழில் உங்க கைவிட்டு போகாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் நீங்க மெயினா பண்ணுங்க. ஆடம்பரம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. இப்ப ஏழரை சனி நடக்குதுங்க. இந்த ஏழரை சனி நடக்கிறதுனால தான தர்மங்கள் நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா நாலு மடங்கு உங்களுக்கு நல்லது பண்ணுவாரு. அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடாம விநாயகரா ஆஞ்சநேயரை நல்ல வழிபாடுகள் பண்ணுங்க. நம்ம என்னதான் கிரகநிலையோட கோச்சாரப்படி நம்ம அமைப்பா இருந்தாலும் கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபதியில் நமக்கு நல்லா இருந்துட்டாவே உங்களுக்கு அற்புத வாய்ப்புகள் எல்லாம் தேடி வந்துடும். அதனால நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு முழு விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.